சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்களா கை வைக்குங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலர் சாப்பிடல. 2ஆம் தேதி அடுத்த மாசம் உளுந்தூர்பேட்டை கிட்ட நம்ம கட்சியில இருந்து தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு. டாஸ்மாக் கடை கள்ளக்குறிச்சியில இந்த இது முடிச்சு 69 பேர் செத்து போயிட்டாங்க. 69 பேரு செத்து போயிட்டாங்க. தலைவர் வந்து அந்த ஊர்ல போய் அந்த மக்களை சந்திக்கிறாரு. செத்தது எல்லாமே நம்மள மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்கள் தான். பம்பாடு போட்டு ஒவ்வொரு நாளும் போய் கூலி வேலைக்கு போறவன் தான் குடிச்சிட்டு செத்தான். யாரும் பணக்காரன் சாகிறது இல்லை, சொத்து இருக்கிறவன் சாகிறது இல்லை. தினமும் போய் 500க்கும் 1000க்கும் கூலி வேலைக்கு போறவனும் குடிச்சிட்டு அங்க வந்து கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்தான். அப்ப தலைவர் போய் அந்த ஊர் மக்களை பார்க்கும்போது இந்த மக்கள் பெண்கள் வந்து அழுதுட்டு கண்ணீரும் கம்பளையுமா தலைவர்கிட்ட சொன்ன ஒரே கோரிக்கை, இந்த டாஸ்மாக் கடையை மூடுங்க, மூடுறதுக்கு நடவடிக்கை எடுங்க. அந்த கடையால தான் இந்த சாராயம், கள்ள சாராயம் அந்த டாஸ்மாக் கடையில விற்கக்கூடிய அந்த மதுவால தான் இந்த சமுதாயம் ஏழை ஏழை மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அம்பாடு போட்டு உழைக்கிறக்கான பணத்தை கொண்டு போய் அங்க குடிச்சுட்டு வீட்லயும் பிரச்சனை, தெருவுலையும் பிரச்சனை, பக்கத்து வீட்டுல பிரச்சனை, ஊர்ல பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து இந்த போதை பழக்கம் தான். வயசு வித்தியாசம் இல்லாம பள்ளிக்கூடத்துல படிக்கிறவன், வேலைக்கு போறவன், கூலி வேலைக்கு போறவன், பெரிய ஆளு சின்ன ஆளுன்னு வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாரும் குடி பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க, அடிமையாயிட்டாங்க. அப்ப இந்த கடையை மூட சொல்லிதான் வீட்டுல புருஷன் செத்து போயிட்டான், உள்ள செத்து போயிட்டான். ஆனாலும் அந்த மக்கள் வந்து தைரியமா சொன்ன ஒரே வார்த்தை, டாஸ்மாக் கடையை மூட சொல்லி தலைவர் சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு தலைவர் வந்து 5 லட்சம் பெண்களை மட்டுமே திரட்டி ஒரு மாநாடு நடத்தணும்னு திட்டமிட்டு இருக்காரு. அடுத்த மாசம் 2ஆம் தேதி நடக்குது. கட்சியில இருந்து உங்களுக்கு வந்து பெண்களை வந்து மாநாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு வேன் கொண்டு வருவாங்க, சாப்பாடு போட்டுருவாங்க. பெண்கள் மட்டும்தான் அந்த மாநாட்டுல பங்கெடுப்பாங்க. 5 லட்சம் பெண்கள். என்ன ஒரு பக்கம் போய் குவார்டர் குடிச்சிட்டு வந்துடானா, இன்னொரு பக்கம் கஞ்சா, சிகரெட்டு, பான் பராக்கு
அமைதி அமைதி.
எல்லாத்தையும் போட்டு இன்னைக்கு வந்து அது பாதிக்கப்பட்டு, பொண்டாட்டி பிள்ளைய பாதிக்கப்பட்டு, சொந்த பந்தம் பாதிக்கப்பட்டு, குடும்பத்துல போதையில வந்து பொண்டாட்டி போட்டு அடிக்கிறது, பிள்ளைகளை போட்டு அடிக்கிறது, நல்லது கெட்டது கூட செலவு பண்ண காசு இல்லை.
வீடு கட்டணும், பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு பார்க்கணும், துணி வாங்கணும், நல்லது கெட்டது செய்யணும், சீர்வரிசை செய்யணும், சொந்தக்காரங்களுக்கு மொய் செய்யணும், ஒரு ஆஸ்பத்திரி செலவு இருக்கும், படிப்பு செலவு இருக்கும். இதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து கடன் வாங்குற நிலைமை ஆகிப்போச்சு. இன்னைக்கு குடும்பத்தை காப்பாத்துறது யாருன்னா பெண்கள் தான், ஆண்கள் கிடையவே கிடையாது. கூலி வேலைக்கு போய் போதைக்கு அடிமையான குடும்பம் பூரா ஆம்பளைங்க வந்து குடிச்சிட்டு வந்து படுத்துக்கிறான். குடும்பத்தை காப்பாத்துறது, பிள்ளைய வளர்க்கறது, பிள்ளைகளை வந்து கரை சேர்க்கிறது எல்லாமே இன்னைக்கு அந்த சுமை வந்து பெண்கள் தலையில தான் இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து புருஷன் குடிச்சாலுமே பெண்கள் வந்து இன்னைக்கு அதை ஏத்துக்கிட்ட வேற வழி இல்லை. அவன் குடிச்சு வந்து படுத்து கிடப்பான், நீங்க போய் வந்து 100 ரூபா வேலை பார்த்து அந்த காசை வச்சு சமைச்சு அவனுக்கு சோறு போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. புரியுதுங்களா? இந்த காலத்துல குடிச்சவன் வந்து ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பான். அவன் தலையில முக்காடு போட்டு போவான், தெரியாம வந்து படுத்துக்கிடுவாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு குடிக்கணுமா, கல்யாணமா குடிக்கணும், எல்லாம் சாவு நடந்துருச்சா குடிக்கணும், பிள்ளைக்கு காது குத்தா குடிக்கணும், சடங்கு விடா குடிக்கணும். இப்படி குடிப்பழக்கம் வந்து எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சே குடிக்கிறான். சாயந்தரம் ஆனா சரி ஊருக்கு ஒதுக்கு போறவங்க 10 பேர் உட்காந்து குடிக்கிறான், வீட்டு மொட்டை மாடியில வச்சு குடிக்கிறாங்க. இப்போ குடிக்கிறது வந்து தப்பு அப்படின்னு யாரும் உணரல, அதை வந்து பெருமையா பாக்குற அளவுக்கு ஆகி போயிட்டாங்க. குடிக்காதவன்னா இப்ப குற்றவாளி, குடிக்கிறவன் போல நல்லவன் ஆகி போயிட்டாங்க. அப்படி ஆகி போச்சு. அப்ப இதுக்கெல்லாம் ஒரே காரணமா இருக்கிறது இந்த டாஸ்மாக். இந்த டாஸ்மாக் கடையை விட்டு தெரியாம அங்கங்க ஊர்கள்ல வந்து கலாச்சாரம் வைக்கிறாங்க, அதையும் ஒழிச்சு காட்டணும்.
பொட்டச்சே விற்கிறா சாமி. எங்க ஊர்ல பொட்டச்சே வந்து எங்க
ஆமாங்க.
ஆமா,
ரெண்டு பேரு
கமிட்டில வச்சுக்கிட்டு போய் விக்கிறான்.
நீங்க அப்படி விக்கிறவங்க நீங்க எல்லாம் போய் திறந்து போய் கேட்க வேண்டியது, மொத்தமா போய் கேட்க மாட்டீங்களா?
போய் கேட்டா
நாங்க கூப்பிடுறோங்கிறான். உன் வீட்டுக்கு நான் வந்து கூப்பிடுறேனா நீ
ம், உன் ஆம்பளை தேடி வர்றேன் அப்படின்றான்.
ஆமா,
டாஸ்மாக் கடையில விற்கிற மது, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் கஞ்சா, பான்பராக்கு, இப்படி எல்லா பழக்கத்துக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய 15 வயசு பையன் கூட ஆளாகிறான்.
கஞ்சி அடிக்கிறோம்.
ஏன்னா கூலி வேலைக்கு போறான். இப்போ ஒழுங்கா எல்லாருமே படிக்கிறது இல்லை. 8ஆவது படிக்கிறது, 10ஆவது படிக்கிறது, அதோட நின்னுக்கிறது, கூலி வேலைக்கு போறது, வேலை பார்க்கறது, வேலை பார்க்குற காசை வச்சு குடிச்சிட்டு வந்துடுறது, இப்படி ஆகி போச்சு. இப்ப இந்த உழைக்கின்ற மக்களை, ஏழை எளிய மக்களை, நம்மளை மாதிரி பாமர மக்களை காப்பாற்றணும். அடுத்தடுத்த தலைமுறையை இந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கணும். அடுத்தடுத்த தலைமுறை இன்னைக்கு வந்து ஒரு பையன் 10 வயசு பையனா இருக்கான், அவன் குடிப்பழக்கத்தை வந்து அவனுக்கு வர விடாம தடுக்கணும் அப்படின்னா அந்த கடையை மூடணும்.
மூடிடணும்.
அவன் 10 வயசு பையன் வளர்ந்து ஒரு 15 வயசு ஆகும்போது அவனுக்கு குடிப்பழக்கத்தை ஆளாயினான். தெருவே குடிக்கும்போது நம்ம மட்டும் ஏன்டா சும்மா இருக்கோம், நம்மளும் சேர்ந்து குடிப்பா அப்படின்றான்.
அவன் சேர்த்த அவன் கூட்டாளி பூரா குடிப்பான், அவன் மட்டும் தனியா இருக்க முடியாது. அப்ப அவனும் போய் குடி பழக்கத்தை ஆளாயிரும். வாடா மாப்பிள்ள நீ கல்யாணம் நடக்குது, சும்மா ஒரு நாளைக்கு குடிறான்னு குடிக்க குடிப்பாங்க. அப்படியே பழகி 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 எல்லாம் கெடுக்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறுசுகளை, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளை, சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா கடையை மூடணும். டாஸ்மாக் கடையை மூடினாதான், கள்ளச்சாராயத்தை ஒழிச்சாதான், இந்த கஞ்சாவை ஒழிச்சாதான் இந்த பிள்ளைகளை வந்து வளர வளர நல்லவனா வளருவேன். அப்ப அடுத்தடுத்த தலைமுறைகளை அந்த பிள்ளை குட்டியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மதுக்கடைகளை மூட சொன்னா இன்னைக்கு நம்ம தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. இந்த ஜனங்களை நான் காப்பாற்றணும், ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும், இந்த உழைக்கின்ற மக்களை காப்பாற்றணும், பாமர மக்களை காப்பாற்றணும். அதுக்கு காப்பாற்றணும் அப்படின்னா ஒரே வேலை டாஸ்மாக் கடையை மூடணும். இன்னைக்கு அதுதான் அவருடைய குறிக்கோளா இருக்கு. ஒரு மாநாடு போட்டு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்க போறாரு. இப்ப அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க? எல்லாம் கூலியாதான் இருந்தாங்க.
கூலி வேலை செஞ்சாங்க, கௌரவமா வாழ்ந்தாங்க.
கூலி வேலை. ஒரு சிலர்கிட்ட தான் நிலம் இருக்கும், காணி இருக்கும், எல்லாருக்கும் நிலம் கிடையாது. நிலம் வந்து அடுத்தவங்ககிட்ட தான் இருக்கும், கூலி வேலைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பேர் முன்னேறி இருக்கோம் அப்படின்னா என்ன காரணம்? படிப்பு தான். படிச்சிருக்கோம். இன்னைக்கு அந்த காலத்துல படிப்பு இல்லை, இன்னைக்கு வந்து படிப்பு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, அரசாங்க வேலைக்கு போயிருக்காங்க. மற்றவங்கள மாதிரி சித்தாப்பா உடை அணிக்கிறாங்க, மற்றவங்கள மாதிரி வீடு வாசல் கட்ட ஆரம்பிச்சோம், வண்டியில போறோம், பைக் வாங்குறோம், கார் வாங்குறோம், நகை நட்டு வாங்குறோம். கொஞ்சம் தோற்றம் மாறிடுச்சு. அப்படியே நம்ம தாத்தா பாட்டி பூட்டங்காலத்துல அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் மாறிட்டோம். இந்த மாற்றம் எப்படி வந்துச்சு? படிப்பால வந்துச்சு. கரெக்டா சொல்லி அம்மா வந்து கரெக்டா சொன்னாங்க, படிப்பால வந்துச்சு. இதை நமக்கு பெற்று தந்தவர் வந்து அம்பேத்கர் தான். அந்த அந்த தலைவர் தான் நமக்காக படிச்சாரு, நமக்காக போராடினாரு, நமக்காக சட்டம் உருவாக்கினாரு.
பாத்தீங்களா இல்லையா?
அவர் இல்லைன்னா இந்த சமுதாயம் இன்னும் கூலியா தான் கிடக்கும்.
இப்ப செருப்பு போட்டுக்கிட்டு வேஷ்டி கட்டிட்டு நிமித்தி போறது அவரால தான் நம்ம தெருவுல.
ஆமா, இன்னைக்கு நம்ம செருப்பு போடுறோம், நல்லா எல்லா உரிமையும் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கான சட்டத்தை உருவாக்கணும் அவரு தான். அந்த சட்டம் தான் இந்த மக்களுக்கு படிப்பை கொடு, கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லா மனிதர்களை போன்றும் இந்த மனிதர்களுக்கும் சம உரிமையை கொடு, இவங்களும் வந்து மனிதர்கள் தான், எல்லா இடங்களுக்கும் இவங்க போகலாம், எல்லா உரிமையும் இவங்களுக்கு இருக்குன்னு சட்டத்தை உருவாக்குனது அம்பேத்கர் தான். அந்த சட்டம் தான் நமக்கு படிப்பை கொடுத்துச்சு. இன்னைக்கு எல்லா ஊர்லயும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு படிச்சு கொஞ்சம் முன்னேறி இருக்கோம், வீடு வாசல் கட்டியிருக்கோம், மற்ற சமுதாயத்தோடு போட்டி போற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இது வந்து இப்ப என்னன்னா பெரிய தடையா மாறுது. எப்படி அப்படின்னா, இந்த படிச்சுட்டு வர்ற சமூகத்துல இடையில இந்த குடிப்பழக்கம் வந்ததுனால யாரு வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளானவன் படிக்கிறது இல்லை, குடிப்பழக்கத்துக்கு ஆளானவன் படிக்கிறது இல்லை. எங்கேயாவது ஒரு வேலைக்கு போயினா குடும்பம் கெட்டு போகுது, குடும்பம் முன்னேறல. எல்லா சுமையும் வந்து பெண்கள் தலைமையில தான் இருக்கு, தலையில தான் இருக்கு. எல்லாம் நல்லது கெட்டது எல்லாமே வந்து பெண்கள் தான் குடும்பத்தை வந்து சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து ஆளாகி போயிட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப ஆண்கள் வந்து ஒரு வேலைக்கு போறது, பாதியை குடிக்கிறது, வீட்டுல வந்து 200 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்துட்டு எல்லாத்தையும் நீ பாத்துக்க, நல்லது கெட்டதெல்லாம் நீயே பாத்துக்க, ஆஸ்பத்திரி செலவா நீ பாத்துக்க, புரியுங்களா? படிப்பு செலவா நீயே பாத்துக்க, பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது கெட்டதா நீயே பாத்துக்க. இப்படி வந்து எல்லா சுமையும் வந்து பெண்கள் தலையில கட்டிடுறாங்க. அப்ப இன்றைக்கு வந்து பாதிக்கப்படுறது யாருன்னா பெண்கள் தான். ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகிறது. ஆண்கள் இழுக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் யார்கிட்ட வந்து பிரச்சனையா மாறுது அப்படின்னா பெண்கள்கிட்ட தான் பாதிப்புக்கு உள்ளாகுது. குடிகார குடும்பம் வந்து யார் பாதிக்கப்படுறா? பொண்டாட்டியும் பிள்ளையும் தான் பாதிக்கப்படுறாங்க. பொண்டாட்டி பிள்ளை தான் பாதிக்கப்படுறாங்க. பெத்த தாய், பொண்டாட்டி, புள்ள, கூட பிறந்த எல்லாருக்குமே வந்து அசிங்கமாயிடுச்சு. அப்ப இதுல இருந்து உங்களை காப்பாத்திக்கிறணும், பெண்களை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம சமூகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா டாஸ்மாக் கடையை மூடணும். அப்ப இந்த மதுக்கடையை மூடுறதுக்கு தான் மாநாடு வந்து 2ஆம் தேதி வந்து அக்டோபர் மாசம், அடுத்த மாசம் 2ஆம் தேதி போனா இந்த முறை வந்து வண்டி வேன் அனுப்புவோம். வேன்ல வந்து நீங்க வந்து வேன்ல வந்து ஏறி மாநாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க. வேன்ல ஏத்தி கொண்டு மாநாடு முடிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து ஊர்ல இறக்கி விட்டுருவாங்க.
சரி சாமி,
சரிங்களா? எல்லாம் கண்டிப்பா மாநாட்டுக்கு வருவீங்களா? நம்முடைய நோக்கம் என்னது? மதுக்கடைய மூடுவான், டாஸ்மாக் கடையா மூடணும், ஆமா, போதைப் பொருளை ஒழிக்கணும்.
அனுப்புனாலும் எங்க ஊருக்கு பெண்கள் அதிகம், வீர் ஊர் அதிகம்.
நீங்க 5 வேன் அனுப்புனா கூட தோட்டத்துல நிக்குது இவங்க வந்தது.
ஆமா.
எல்லாமே கஞ்சா குடிக்கிறாங்க. சின்ன பையன் பூரா.
கஞ்சா எங்க பசங்க பூரா கஞ்சா ஊத்துறாங்க.
கஞ்சா ஓவர்.
சாக்லேட்டுல வறுத்து சாக்லேட்டு கலர்ல சாக்லேட்டு மிட்டாய்
சாக்லேட்லையா
இவங்க பையன் ஊனம் போட்டுருவான், அவனே குடிக்கிறான்.
சாப்பிட்ற மாரி.
அவனுக்கு சாக்லேட் போட்டா போதை வந்துருதா?
சாக்லேட்டு உருண்டையா இருக்கு.
போதை சாக்லேட்டு.
கஞ்சா இப்ப தொண்டூர்ல பசங்க நிறைய குடிக்கிறாங்க.
ஆ.
ஆமா.